சட்டம் ஒழுங்கினுடைய நிலை கவலைக்கிடமாக இருக்கிறது. கொலை, கொள்ளை, திருட்டு, அதேபோல பாலியல் பிரச்சனைகள், மேலும் போதைப் பொருள் நடமாட்டம் என்று அதிகரித்து கொண்டே போகிறது. இவைகளுக்கு தீர்வு காண முடியாத ஆட்சியாளர்களாக திமுக தொடர்ந்து கடந்த 3 ஆண்டுகளாக செயல்பட்டு வருவது மிகுந்த வேதனைக்குரிய செய்தி. மக்கள் இதனால் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தேர்தலுக்கு இன்னும் 6 மாதம் இருக்கின்ற நேரத்தில் மக்களுடைய மனநிலையை மாற்றலாம், இது போன்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை மறைக்கலாம் என்று புதிய திட்டங்கள் அறிவிப்பதன் மூலம் மீண்டும் வாக்குறுதி கொடுத்து வாக்குறுதியை செய்யாமல் மக்களை ஏமாற்றியது போல அரசு ஏமாற்ற நினைத்தால் அதை யாரும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை.